ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. தம்பியும் மாமா வந்து வீட்டில் இருக்காங்க, லீவுன்றதுனால சுட சுட சோறு கருவாட்டு குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பசி எடுத்துச்சு, அதனால் நான் சாப்பிட உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமான்னு சொன்னான். வாழைப்பூ வாங்கிட்டு வந்தேன் சந்தையிலேருந்து. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கடல மாவு அரைச்சி வச்சாச்சு. வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் எண்ணெய் ஃபுல்லாக காய்ஞ்சிச்சு. நல்லா காஞ்சிட்டு போட்டோன்னா நல்லாயிருக்கும், நல்லா வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். வடையும் சின்ன சின்னதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக போட்டேன். தம்பி வந்து பெருசு பெருசாக போட்டால் பிடிக்காது, சாப்பிட மாட்டான். சின்னதாக அவங்க சைஸுக்கே நமக்கு செஞ்சு கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு காலி ஆகிடுச்சி. இது ரேஷனில் கொடுத்த கோதுமை தான். இது நான் நல்லா கழுவி 2 நாளைக்கு நல்லா மேலே காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். அது கூட வந்து என்ன போட்டு அரைப்பேன்னா டபுள் பீன்ஸு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் காராமணி, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், அதுக்கப்புறம் வந்து கம்பு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதை போட்டு அரைப்பீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாவும் அரைச்சிட்டு வந்துட்டாங்க மாமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.